அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்க, மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்க. அதன் மூலமாக அநேகர் ஆண்டவருடைய வார்த்தை கேட்க, அதன் மித்தம் ஆண்டவர் உங்களையும் ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாள்லையும் கர்த்தருடைய அருமையான வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் அறுபத்தி மூன்றாம் சங்கீதம் அதனுடைய ஏழாவது வசனம் இப்படியா சொல்கிறது: நீர் எனக்கு துணையாய் இருக்கிறதினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன் என்று சொல்லி சொன்ன அருமையான பாடலை தாவீது வனாந்தரத்தில் பாடின பாடல் என்று சொல்லி அதனுடைய தலைப்பிலே போடப்பட்டிருக்கிறது. நீர் எனக்கு துணையாக இருப்பதினால உம்முடைய செட்டைகளின் நிழலில் நான் களி கூறுகிறேன் என்று சொல்லி தாவீது தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்தை சொல்லுவதை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஒருவேளை நமக்கு இந்த உலக பிரகாரமாக நல்ல பலம் வாய்ந்தவர்கள், நல்ல பதவியில் பட்டத்தில் இதிலெல்லாம் இருக்கிறவங்க, உயர்ந்த நிலைமையில் இருக்கிறவங்க நம்ம கூட இருக்கும்போது நமக்கு என்ன இருக்கும்? ஒரு தைரியம் இருக்கும். அப்பா கூட இருக்கும்போது பிள்ளைகளுக்கு ஒரு தைரியம் இருக்கும். குடும்பத்தின் தலைவர் இருக்கும்போது அந்த நம்ம இருக்கும்போது அந்த குடும்பத்தில் ஒரு தைரியம் உண்டாகும். இதை காட்டிலும் தாவீது ராஜா சொல்றார், நீர் எனக்கு துணையாய் இருந்ததுனால உம்முடைய செட்டைகளின் நிழலில் நான் களி கூறுவேன் என்று சொல்லி சொல்லுகிற அருமையான வார்த்தைகளை பார்க்கிறோம். அவருடைய செட்டைகள் அவர் நம்ம மூடி மறைத்து பாதுகாக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் உங்க கூட நீங்க வைத்திருக்கும் போது, நீங்க போகிற இடங்களெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க போய் சென்று, ஆண்டவரே இன்னைக்கு இந்த காரியங்கள் எல்லாம் செய்ய போறேன்ப்பா, நீங்க என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்க உங்களுடைய காரியங்களை செய்யும்போது, துவங்கும் போது, எதுவாக இருந்தாலும் சரி, அவருடைய செட்டைகளின் மறைவில், செட்டைகளின் நிழலில் உங்களை மூடுவதற்கு ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அதை தான் தாவீது தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவமாக சொல்லுகிறார்.
தாவீது எங்கெல்லாம் போறாரோ, அது வனாந்தரமாக இருந்தாலும் சரி, எந்த இடமாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் சமூகத்தில் சென்று, ஆண்டவரே நான் இந்த காரியங்களை செய்ய போறேன், நான் இங்கே போகலாமா, இப்படி செய்யலாமா என்று சொல்லி ஆண்டவரிடத்துல போய் நின்று ஜெபித்து ஆண்டவரை துணையாக வைத்திருந்தபடினால அவருடைய செட்டைகளின் நிழலில் நான் களி கூர்றேன் அப்படின்னு சொல்லுகிறார். அதே ஆண்டவர் தான் உங்களுக்கு துணையாக இருக்கும்போது அவருடைய செட்டைகளின் மறைவில் உங்களை மூடுவதற்கு, மறைப்பதற்கு, உங்களை பாதுகாப்பதற்கு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பயங்கரங்களில் இருந்தும், கொடிய வியாதிகளில் இருந்தும், பயங்கரமான போராட்டங்கள், பயங்கரமான காரியங்களை பார்க்கிறோம். இந்த நாளில் உலகத்தில் கேள்விப்படுகிறோம், புதிய புதிய வியாதிகள் வருகிறது, புதிய புதிய காரியங்கள் வருகிறது, நம்ம கேள்விப்படாத அநேக காரியங்கள் வருகிறது. அதில் இருந்தெல்லாம் ஆண்டவர் உங்களை பாதுகாக்க, அவருடைய செட்டைகளின் மறைவில் உங்களை மூடி மறைப்பதற்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். இந்த வசனங்களை விசுவாசிங்க, ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி ஆண்டவரே உம்முடைய செட்டைகளின் நிழலில கலிகூற பண்ணுவீராக. இந்த வசனத்தை பார்க்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய செட்டைகளின் மறைவில மூடுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.